சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா சித்தாட.
என்ன மாமா சைக்கிளுக்கு அடிபட்டுருச்சுல மாமா?
அந்த எட்டிக்கிட்டு மிச்சம்னா எட்டியாபுரத்துல விழுவாமா. ஒரு மனுஷன் உனக்கு பெருசா தெரியல, சைக்கிள் விழுந்து பெருசா தெரியுதுண்ணே. இந்த சைக்கிளை பொண்டாட்டியோட நான் பெருசா நிக்கண்டா பாவிப்ப. ஏண்டா இப்போ உனக்கு என்ன வேணும்?
உங்க கூட நானும் வாரேன்.
அட நான் மார்க்கெட்டுக்குலாம் போறேன்.
நானும் மார்க்கெட்டுக்கு தான் வரணும்.
ஐயா என் தங்கம், உன்னோட உண்மையை சொல்ல என்னை விட்டுருவியா?
சரி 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 சரி,
என் பொண்டாட்டி அவ ஆத்தா வீட்டுக்கு போய் 3 மாசம் ஆச்சு, இன்னைக்கு தான் வந்திருக்கா. சந்தோஷமா இருக்க என்னைய கூப்பிடுதான், அதுக்கு தான் போறேன்.
நானும் வாரேன்.
ஐயோ நீ வரக்கூடாது.
வருவேன்.
ஐயோ நான் உன்னை ஏன் ஏத்த மாட்டேங்குது தெரியுமா? சைக்கிள்ல காத்து இல்ல, அதான்.
தான் இருக்குது இல்ல, காத்திருக்கிறது கூட தெரியல. நீலாம் பொண்டாட்டி அத்திட்ட போய்.
அதான் ஊர்ல சொல்லுவோம், இந்த கிறுக்கு பேர் கூட சாகசம் வைக்கப்படான்னு. அது சரியா போச்சா? 5 மைல் நடக்க வச்சிட்டா உன் வாயில வண்டிதாமல கடிக்கும். அடா பாவி பேல என்னை நடக்க வச்சு.
அப்பனே முருகா, ஏகப்பட்ட பலகாரங்களை ஒன்ன நம்பி போட்டு வச்சிருக்கப்பா. எங்களை நம்பி வர்றவங்க வாங்கி சாப்பிட்டாங்கன்னா இந்த வருஷம் வியாபாரம் அமோகம். இங்க வாடி.
அண்ணே அண்ணே அண்ணே, சீக்கிரம் பொண்டாட்டி கொடுங்க.
என்னடா என்னது என்னது?
சீக்கிரம் பொண்டாட்டி கொடுங்க.
பொண்டாட்டி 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 பொண்டாட்டி.
ஐயா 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 ஐயா, நிறுத்துங்க. எதுக்கு நான் அடிக்கிற?
பின்ன பொண்டாட்டிய கேட்டா அடிக்காம கொஞ்சுவாங்களோ?
நீ பொண்டாட்டியை கொடுக்க தானே வச்சிருக்க.
ஏன்டா ஊருக்குள்ள இப்படி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்களா? ஒண்ணு
ஐயா
அண்ணா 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 அண்ணா, விடுண்ணே விடுண்ணே. ஏன்னா இந்த பிஞ்சு குழந்தை போட்டு இந்த அடி அடிக்கிற?
தொலைச்சு விட தொலைச்சு. வேற என்னய்யா, என்ன கேட்டா தெரியுமாடா?
டேய், அப்படி என்னடா கேட்ட?
பொண்டாட்டி கேட்டா அதுக்கு போட்டு அடிக்கிறேன்னு.
அடி மறுபடி மறுபடி
ஐயா
போட
மறுபடி
ஓடி போடா ஓடி போடா.
ஓடி போடா.
யோ, என்னைக்கு இருந்தாலும் உங்கள்கிட்ட பொண்டாட்டி வாங்க விட மாட்டேயா?
அடிக்கு இந்த பக்கம் வா.
பொண்டாட்டி கேட்கறான் பொண்டாட்டி. அண்ணே, இப்படி ஒரு ஆள்லாம் டீ கல்ல விடாதண்ணே.
இவ்வளவு நல்லவன்லாம் இருக்கீங்களடா இந்த கபோதி போய் ஊர்ல. ஆமா, உனக்கு என்ன வேணும்?
விடுங்க அண்ணி, கொஞ்சமா பால் கூட.
நான் தான் குத்து பிள்ளையார் மாதிரி இருக்கேன்ல, என்கிட்ட கேட்க வேண்டியான அங்க என்னடா பால்? அப்புறம்
அது அன்னிக்கிட்ட தானே கேட்க முடியும்.
அவள்கிட்ட ஏன்டா கேட்கிற? சட்டி நிறைய பால் இருக்கும் போது ஏன்டா
ஐயோ, உங்ககிட்ட கேட்க முடியாது, அதுதான் விஷயம்.
அந்த விஷயமா? டே இங்க வாடா.
துண்டையா பிடிக்கிற?
ஏன்டா காலையில இருந்து கடை வச்சிருக்கேன்னா நான் பிரார்த்தனை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேனா? ஓ பானையை உடைக்கிறேன்டா, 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 உடைக்கிறேன்டா.
வேணாண்ணே. அம்மா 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 அம்மா.
ஏடு ஓட்டவே ஓடிப்படா தட்டு கட்டவே.
அண்ணி, அந்த ஆள் என்னையே இந்த குத்து குத்துறாரு.
என்ன வேலை காட்டுறேன்?
அந்த ஆள் குத்துற குத்து நீ எப்படியா நீ தாங்குற?
இப்படித்தான் இப்படித்தான் இப்படி.
ஆத்தாடி, என்ன அக்கிரமமா இருக்கு. வர்றேன் பூரா பொண்டாட்டி கேட்கறாங்க, பாலை கேட்கறாங்க. ஏட்டா நான் ஊரு பயில மாதிரி 5 பொண்டாட்டி 10 பொண்டாட்டி இடம் வச்சிருக்கேன். ஒன்னே ஓட்டுறா ஒன்னே ஓட்டுறா, அதையும் கவ்விக்கிட்டு போ பாக்குறீங்களடா. போடி உள்ள போடிங்கிற.
பாலை ஊத்துனா யாரும் காசு கொடுக்குற எண்ணமே இல்லை.
மாமா, ஒரு சந்தேகம் மாமா.
என்னடா மாப்பிள? கேள்றா மாப்பிள.
ஒரு விடுகதைக்கு விட தெரியணும் மாமா.
அப்படி என்னடா விடுக்கத கேள்றா மாமா, புட்டு புட்டு வைக்கிறேன்.
ஏற ஏற சுகமா இருக்கும், ஏறிடுச்சுன்னா எரிச்சலா இருக்கும், இறங்கிருச்சுன்னா பயமா இருக்கும். என்ன மாமா விட?
ஐயோ, ரொம்ப சிக்கலான விடுகதையா இருக்குதே.
மாமா சொல்லுங்க மாமா.
மாப்பிள, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுடு.
ஆ ஆ ம் ம்
நாளைக்கு இதே நேரத்துக்கு வா. இந்த விடுகதைக்கு விளக்கமா விட சொல்றேன். இப்ப நீ போ.
ம் சரி மாமா.
ஏற ஏற சுகமா இருக்கும், ஏறிச்சுன்னா எரிச்சலா இருக்கும், இறங்கிச்சுன்னா பயமா இருக்கும்.
மாமா,
ஐயோ, என்னடா மாப்பிள?
நாளைக்கு எப்படியாவது விடைய சொல்லிரு மாமா.
நீ கவலைப்படாத மாப்பிள, கண்டிப்பா நாளைக்கு சொல்லிடுறேன்.
என் வாழ்க்கையே உன் கையில தான் மாமா இருக்கு.
சரி, நீ கிளம்பி போ. போடா.
சரி மாமா, சரி.
ரொம்ப ஆபத்தான விடுகதையா சொல்லிட்டு போறானே. ஊருக்குள்ள யாருக்குன்னா கேட்டான்னு வச்சுக்கோ, குனிய வச்சு கும்மு கும்முன்னு கும்மிடுவாங்க. இது யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது.
தூங்கும் போது கதவை திறந்து வச்சு தூங்காதேன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
ம். நீ என்னைக்கு தூங்க விட்ட?
அண்ணா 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 அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகண்ணே.
என்னடா என்னடா சந்தேகம்?
ஒரு விடுகதைக்கு ஒரு விடை வேணுண்ணே.
என்ன விடுகதை?
அண்ணா கேட்க வேணே.
கேளு.
ஏற ஏற சுகமா இருக்குமாண்ணே, ஏறிச்சுன்னா எரிச்சலா இருக்குமாண்ணே, இறங்கிச்சுன்னா பயமா இருக்குமாண்ணே.
நீ போடி, நீ போடி, எனக்கு தெரியும்.
அண்ணா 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 அண்ணா, ஏன் அண்ணி அனுப்பிச்சிடுற? அண்ணி தெரிஞ்ச சொல்லுவாங்கல்ல.
என்னடா அண்ணி தண்ணின்னுக்கிட்டு என்ன சொன்ன? ஏற ஏற
ஏற ஏற சுகமா இருக்குமாண்ணே.
அடி.
அம்மா
அப்புறம்
ஏறிச்சுன்னா எரிச்சலா இருக்குமாண்ணே. அம்மா
அப்புறம்
இறங்கிச்சுன்னா பயமா இருக்குமாண்ணே. அம்மா
டேய், ஊருக்குள்ள எத்தனை பேர் தெரியுறேன், பக்கத்து ஊர்ல எத்தனை பேர் குடியிருக்கேன், இவன் கேட்டெல்லாம் கேட்காம எனக்கிட்ட ஏன்டா கேட்ட? அதுவும் என் பொண்டாட்டியோட வரும்போது.
அண்ணே, உனக்கு தெரியுமே நினைச்சுதானே கேட்டேன்.
ஏன்டா தினம் ஊரை சுத்தி வர்றா இல்ல, எத்தனை பிரச்சனை நடக்குது, அதை பத்தி கேட்டிருக்கியா? இதை மட்டும் ஏன்டா கேட்ட? ஏன்டா கேட்ட?
அடிக்காதீங்கடே, அடிக்காதீங்கடே, வலிக்குதுடே.
ஏன்டா கேட்ட? கேப்பியா? ஏன்டா கேட்ட? கேப்பியா?
கேட்க மாட்டேனே, கேட்க மாட்டேனே, கேட்க மாட்டேனே,
கேப்பியா? இனிமே கேப்பியா? ஜாக்கிரதை. என்ன பார்த்து ஏன்டா கேட்ட? என்ன பார்த்து ஏன்டா கேட்ட?
கேட்க மாட்டேனே, இனிமே கேட்க மாட்டேனே, சத்தியமா கேட்க மாட்டேனே, கேட்க மாட்டேனே, கேட்க மாட்டேனே.
கேப்பியா? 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 கேப்பியாடா?
டேய் டேய் நில்றா டேய், நில்றா டேய், டேய் நில்றா டேய், டேய்.
பக்கம் வர மாட்டேன் பாரு.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, பஸ் வந்துட போகுது.
ஏக்கா, அந்த பலகாரத்தையில எடுத்து வச்சுக்கிட்டியா?
வாமா.
அண்ணா குப்பண்ணே, எங்க சந்தோஷமா குடும்பத்தோட கிளம்பிட்டீங்க?
என் பொண்ணை பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க, அதை பார்க்க தான் குடும்பத்தோட போய்கிட்டு இருக்கோம்.
நல்ல விஷயம், போயிட்டு வாங்கண்ணே. நானும் வந்துடுவேன். அந்த டீ கடைக்காரன் பால் ஊத்தலனா என்ன சிங்கம் திட்டுவானே.
சரிப்பா. குப்பா வாங்க. உன் மக கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குப்பா.
போஸ்ட்மேன்.
மக கிட்ட இருந்து கடுதாசியா? எனக்கு படிக்க தெரியாது, கொஞ்சம் படிச்சு சொல்லுப்பா. இதுல என்ன எழுதிருக்குன்னு கொஞ்சம் விவரமா படிச்சு சொல்லுப்பா. என்ன எழுதிருக்குன்னு தெரியலையே.
அண்ணே படிச்சு சொல்லுங்க அண்ணே. படிப்பா, படிச்சு சொல்லுப்பா, சீக்கிரம் படிப்பா, படிப்பா,
ஏப்பா என்னப்பா எழுதிருக்கு, சீக்கிரம் படிச்சு சொல்லுப்பா.
சீக்கிரம் படிப்பா.
ஏப்பா சீக்கிரம்ப்பா, பஸ்ஸுக்கு நேரமாச்சுல்ல. ஏன்பா அழுகுற? ஏப்பா என்னப்பாச்சு?
ஏன்பா அழுவுற? கொஞ்சம் படிச்சு சொல்லிட்டு அழுவுப்பா.
என் பொண்ணுக்கு என்னப்பாச்சு?
என்னப்பா சொல்லுப்பா, சொல்லுப்பா, ஏன்பா இப்படி அழுவுற?
ஏப்பா சீக்கிரம் படிச்சு சொல்லுப்பா, அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
படிச்சு சொல்லுப்பா, சீக்கிரம் சொல்லுப்பா. என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, சொல்லுப்பா.
ஏப்பா சொல்லுப்பா, ஏப்பா
ஏன்பா இப்படி அழுவுற?
சொல்லுப்பா,
சொல்லுப்பா, என்னப்பா எழுதி
என் பொண்ணுக்கு என்னப்பா ஆச்சு? ஐயோ
சொல்லுப்பா.
டேய், எதுக்குடா இப்ப குடும்பத்தோட நின்னு அழுதுகிட்டு இருக்கியே?
அண்ணா, என் பொண்ணுகிட்ட இருந்து கடிதாசி வந்திருக்குண்ணே.
அதுக்கு என்ன?
பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரியில சேர்த்தது, செத்து போச்சு போல இருக்கு. தம்பியாலே சொல்ல முடியாம அழுகுதுண்ணே.
அப்போ உன் பொண்ணு செத்து போச்சா?
ஆமாண்ணே, அப்படிதான் போல, தம்பியாலே சொல்ல முடியலண்ணே.
என்னடா ஒன்னும் புரியல எனக்கு. சரிடா சரிடா, போங்கடா போங்கடா, போய் என்ன ஆச்சுன்னு பாருங்கடா, போங்கடா.
ஐயோ என் பொண்ணு போயிடுச்சுண்ணே. சீக்கிரம் வாங்க. ஐயோ தாத்தா என்னை விட்டுட்டு போயிட்டு.
என்னடா பொண்ணு செத்து போச்சு பொண்ணு செத்து போச்சுன்னு ஓடுறாங்க, ஓரளவும் புரிய மாட்டேங்குது. இது என்னடா அது?
அவங்க பொண்ணுகிட்ட இருந்து வந்த லெட்டருனே.
பொண்ணு அனுப்பிச்ச லெட்டரா? அன்புள்ள அப்பா அம்மா அவர்களுக்கு உங்கள் மகள் மீனாட்சி எழுதி கொள்வது. நான் சுகமா இருக்கேன், சுகப்பிரசவம் ஆகும்னு எல்லா டாக்டரும் சொல்லிட்டாங்க. வரும்போதப்பா எனக்கு பழங்கள் வாங்கிட்டு வாங்க, நான் கடலை மிட்டாய்னா பிரியமா திம்பே வாங்கிட்டு வாங்கப்பா. இப்படிக்கு ஏண்டா நல்லா தானடா எழுதியிருக்கு, அதுக்கு ஏன்டா இந்த லெட்டரை வச்சுக்கிட்டு நீ தேம்பி தேம்பி அழுகிற?
இந்த லெட்டர் வச்சு நான் அழுவலனே. என் பெத்த அப்ப என்னை படிக்க வைக்கல நினைச்சு அந்த வேதனையில அழுவுறனே.
அட சண்டாளா, அட பண்ணாட பண்ணாட, படிக்க தெரியலன்னு ஒரு வார்த்தை சொல்லாம ஒரு பெத்த பொண்ண சந்தோஷமா பார்க்க போறவன் உன் அழுகைய பார்த்து பொண்ணு செத்து போச்சுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்கடா.
அது தெரியாம இவனுக்கு ஓடிட்டு இருக்கானுங்களே.
ஏங்க ஏங்க, உங்க பொண்ணு நல்லா இருக்குங்க, சுகமா இருக்குங்க.
என் மகன் செத்துட்டான ஊருக்கெல்லாம் சொல்ல சொல்லியாச்சுங்க.
என்னது ஊருக்கெல்லாம் சொல்லி விட்டீங்களா?
பாடம் கட்ட சொல்லியாச்சுங்க.
பாடம் கட்டியாச்சா? டாய் நில்றா டாய், இனிமே லெட்டர் படிக்க தெரியும்னு ஊருக்குள்ள யார்ட்டையா சொல்லுவியா? சொல்லுவியா?
சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
சொல்லுவியா? சொல்லுவியாடா? சொல்லுவியாடா?
அடிக்காதீங்கடே, வலிக்குதுடே, அடிக்காதீங்கடே.
சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
அம்மா
ஐயோ குப்பா மாரடைப்புல செத்துட்டாயா?
ஏங்க குப்பை மாரடைப்புல செத்துட்டானா?
ஐயோ குப்பா.
அட சண்டாளா, அட குடும்பத்தையே கொன்னுட்டியடா.
அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, இந்த